தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி. ஐந்து லட்சம் ஏழை குடும்பங்களை கண்டறிந்து வறுமையை அகற்றிட முதலமைச்சரின் தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டம். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
தொடர்ந்து நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் என்பது முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டை குறைந்தபட்சம் ஓராண்டில் நூறு நிகழ்ச்சியாவது நடத்திட வேண்டும் என்று ஆசைப்பட்டு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி என்பது எண்பத்தி எட்டாவது நிகழ்ச்சியாக இன்றைக்கு நாம் தொடர்ந்து நடத்துகிறோம் என்று சொன்னால் அதற்கு முழு முக்கிய காரணமாக இருக்கின்ற திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் ஒவ்வொரு தொண்டனுக்கும், ஏன் முத்தமிழர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்கிற முறையில் முதலில் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு விதத்தில் அதை நடத்திட வேண்டும் என்கின்ற எண்ணத்திலிருந்து அதை பார்த்தவர், அதற்கான தன்னை வளர்த்து கொண்டவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். பள்ளி பருவத்தில் அவர் பள்ளியில் படிக்கிறார் அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு தடவை அவர் தோல்வி அடைந்திருக்கார், மூணு தடவை ஃபெயில் ஆகியிருக்கார் அவர். அப்படி ஒவ்வொரு முறையும் ஃபெயிலாகி அவர் படிக்கும் பொழுது தான் அவருக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் தன்னுடைய பெற்றோர்கள். நீ படி என்ற அந்த உத்வேகத்தை வழங்கிய ஒரு பெற்றோர்கள். ஒரு முறை அவர் பாஸ் செஞ்சிட்டார், தேர்ச்சி பெறுகிறார். மறுமுறை இரண்டாவது முறையாக அவர் அரையாண்டு தேர்வுக்காக அவர் தேர்வு எழுத போகிறார். முதல் தேர்வை எழுதிட்டார் நல்ல விதத்தில். அடுத்த நாள் நடைபெறுகின்ற அந்த தேர்வு, அந்த தேர்வு முழுவதும் பார்த்தீங்கன்னா இரவு முழுக்கும் படிக்கிறாராம். என்னடா இவ்வளோ நேரம் படிச்சுட்டு இருக்காருன்னு பார்த்தா அந்த புத்தகத்தின் நடுப்புற குடியரசு இதழை வைத்து கொண்டு தந்தை பெரியாருடைய கருத்துக்களை படிச்சுக்கிட்டே இருந்தாராம் கலைஞர் அவர்கள். ஆக இரண்டாவது பரீட்சைக்கு நேரடியாக தேர்வு எழுத செல்லாமல் நாகைக்கு அன்னைக்கு தந்தை பெரியார் வருகை தந்திருக்கிறார் என்று சொல்லிட்டு வீட்டில் தேர்வு எழுத போறேன்னு சொல்லிட்டு நேராக நாகை மாவட்டத்தில் நடந்த தந்தை பெரியாரோட கூட்டத்தை பார்க்கறதுக்கு போயிட்டார் அவர். ஆக அவர் அந்த தேர்வுடைய ரிசல்ட் என்னன்னு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் பெற்றவங்களாம் கேட்குறாங்க, எப்படி இந்த முறை நீ தேர்ச்சி பெற்றுவிடுவாயா? நான் கண்டிப்பாக தேர்ச்சி பெற்று விடுவாயா, வெற்றி தானா? என்ன வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் படுக்கிறார். அவர் தூங்கும்பொழுது அடுத்த நாள் ரிசல்ட் வரப்போது, சரி வீட்டில் இருந்தோம்னா அடுத்த நாள் நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு அவருக்கு வாட்டியது. உடனே என்ன பண்ணார், யார்ட்டையும் சொல்லாமல் வீட்டை விட்டு கிளம்பி நேரடியாக ஹசன் அப்துல் காதர் என்கின்ற தன்னுடைய நண்பன் வீடு திருத்துறைப்பூண்டியில் இருக்குது, அங்கே நேராக கிளம்பி போயிட்டார் அவர், யார்ட்டையுமே சொல்லாமல். ஆனால் போகும்போது கூட அவருக்கு எண்ணம், நானாச்சும் தந்தை பெரியாருடைய பேச்சை பார்த்துட்டு தான் ஃபெயில் ஆக போகிறேன், ஆனால் நல்லா படிக்கிறேன் நல்லா படிக்கிறேன்லாம் ஃபெயில் ஆக நான் என்ன பதில் சொல்ல போகிறோம் அவங்க வீட்டில் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடய போகிறார் அவர். ஆக அங்கே போய் அவர் இருக்கிறார். வீட்டில் உள்ளவங்களாம் தேடுறாங்க இரண்டு மூன்று நாட்களாக. அதன் பிறகு நம்முடைய முத்தமிழர் கலைஞர் தன்னுடைய நண்பர் தென்னனுக்கு ஒரு கடிதம் போடுறார், நான் இங்கே தான் இருக்கிறேன், யாரும் பயப்பட வேணான்னு சொன்னது. அப்படின்னது பிறகு தன்னுடைய பெற்றோர்கள்லாம் போய் அவரை அழைத்து வந்து, ஆக அப்படி பள்ளி படிப்பில் தன்னுடைய சமூக பார்வையை தன்னுடைய அரசியலுக்கான அந்த சிந்தனைகளாம் உதித்த அந்த பள்ளி மாணவன் தான் எதிர்காலத்தில் முத்தமிழர் கலைஞராக வந்து நுழைவுத் தேர்வை ரத்து செய்த ஒரு தலைவராக இருந்தவர் அவர்தான்.
முறையான வெறும் சத்துணவு என்று பெயரளவில் இருக்கக்கூடிய அது முறையாக சத்துணவை வழங்க வேண்டும் என்று பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு சத்துணவு வழங்கிய தலைவர் யார் என்று சொன்னால் அது முத்தமிழர் கலைஞர் அவர்தான். முதல் தலைமுறை பட்டதாரியா, கவலைப்படாத, உனக்கான சலுகையை நான் தரேன் படி என்று சொன்னவர் அதே முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான். தமிழ் வழியில படிக்க போறியா, உனக்கு அரசாங்கத்தில் முன்னுரிமை நான் தரேன் படி என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான். ஆக இப்படி நம்முடைய கலைஞர்கள் ஏன் நீ முதுநிலை படிக்க போறியா, யூஜி படிச்சுட்டு பிஜி படிக்க போறியா, ஏழை எளிய மாணவனா இருக்கிறியா, கவலைப்படாத, அதுக்கும் நீ கட்டணம் செலுத்த வேணாம், நீ இலவசமாகவே படி, உனக்கான அந்த படிப்பு செலவை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னவரும் அதே பள்ளி பருவத்தில் சமூக பார்வையோடு இருந்த முத்தமிழர் கலைஞர் தான் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. ஆக அப்படிப்பட்ட கலைஞருக்குத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இது போன்று நாங்கள் அந்த நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு உரையாற்ற பல்வேறு சிறப்பான கருத்துக்களை எடுத்துரைக்கிறதுக்கு இங்கே நம்முடைய அமைச்சர்கள், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், நம்முடைய பட்டிமன்ற பேச்சாளர்களாம் வருகை தந்திருக்கின்றார்கள். இருந்தாலும் எனக்கான ஒரு கடமையாக உங்களிடம் நான் வைக்கின்ற அந்த வேண்டுகோள் என்பது, நமது நமது மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், நம் இயக்க தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர், அவருடைய அழைப்போடு சேர்த்து நாளை நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய நினைவு இடம் திறப்பதற்கான அந்த நிகழ்வு நடைபெறவிருக்கின்றது. சென்னையில் மாலை ஏழு மணி நடைபெறவிருக்கின்றது. பொதுவாக ஒவ்வொரு முறையும் ஒரு மாநாட்டுக்கு அழைப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு நடை அழைப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு போராட்டத்திற்கு அழைப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு உண்ணாவிரதத்துக்கு அழைப்பதாக இருந்தாலும் சரி, முரசொலியினோட முதல் பக்கத்தில் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய உடன்பிறப்பே என்கிற அந்த கடிதம் தான் இருக்கும். நிறைவாக அதை அந்த கடிதத்தை அவர் நிறைவு செய்யும் பொழுது, உடன்பிறப்பே உனக்காக உன்னை அழைக்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன், உன்னை காண என்னுடைய இரு விழிகளும் காத்து கொண்டிருக்கிறது என்று கடிதம் எழுதுவார். இன்றைக்கு அவர் இல்லை என்று சொன்னாலும் அவர் உருவில் இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அன்பு உடன்பிறப்புகளை எல்லாம் நாளை நடைபெற இருக்கின்ற அந்த நிகழ்வுக்கு அழைக்கிறார். அங்கே நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய நினைவிடத்தை திறந்து வைக்க இருக்கின்றார். நீங்களும் அதில் ஒவ்வொருவரும் கலந்து கொள்ள வேண்டியது உங்களுடைய தலையாய கடமையாக நினைத்துக் கொள்ள வேண்டும் என்று திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் என்னுடைய அழைப்பை விடுக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இங்கே சிறப்பான உரையை நிகழ்த்த வருகை தந்திருக்கின்ற அனைத்து பேச்சாளர்களையும் நம் அனைவருடைய கரவொலியின் மூலமாக வருக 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 என்று வரவேற்று இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.